சிவகங்கை மக்களவை தொகுதியை விட்டுக் கொடுத்தது ஏன் என்ற கேள்விக்கு காங்கிரஸ் முன்னாள் எம்பி சுதர்சன நாச்சியப்பன் மனம் திறந்து பதிலளித்துள்ளார். நியூஸ் 7 தமிழின் உள்ளீட்டு பிரிவு இணை ஆசிரியர் தியாகச்செம்பலுக்கு அவர் அளித்த பிரத்யேக பேட்டியை தற்போது பார்க்கலாம்.
எப்படியும் வென்றாக வேண்டும் அப்படிங்கும்போது உங்களை போன்ற முக்கியமான ஆளுமைகள் மத்தியில் அமைச்சராவதற்கான தகுதியுடைய நபர்கள்லாம் நிச்சயம் வருவாங்க அப்படின்னு எதிர்பார்ப்பு இருந்தது. அந்த எதிர்பார்ப்பு பொய்யாக போகும்போது எப்படி நீங்கள் அதை அவ்வளவு எளிதாக கடந்து செல்கிறீர்கள்?
கட்சி மேலே 45 வருஷமாக அந்த கட்சியிலே இருக்கிறேன், வேறு கட்சிக்கு நான் போகலை. 100 வருஷமாக எங்கள் குடும்பம் மூன்றாவது தலைமுறையில் நாங்கள் இன்றைக்கு இருக்கிறோம். கட்சியில் பதவிக்காக இருக்கலை. கட்சியில் ஒரு வாய்ப்பு கிடைத்தால் நம்ம பொறுப்புக்கு வருவோம், இல்லைன்னா பொறுப்பு இல்லாவிட்டாலும் பொறுப்போடு செயல்படுவோம் என்பதுதான் எங்களுடைய வழக்கமாக வைத்து கொண்டிருக்கிறோம். இதை என்னை போல பல கோடிக்கணக்கான காங்கிரஸ் தொண்டர்கள் இந்தியா முழுவதும் இருக்கிறார்கள்.
அந்த ஒரு 48 மணி நேரம், அதாவது காங்கிரஸ் வேட்பாளர் பட்டியல் வெளியான அந்த 48 மணி நேரம் ரொம்ப பரபரப்பாக இருந்துச்சு. நீங்கள் வந்து லைம் லைட்டில் இருந்தீங்க, ஹெட்லைனில் இருந்தீங்க, கடுமையான எதிர்ப்பை வெளிப்படையாக பதிவு செய்கிறீர்கள். ஒரு ஒரு 48 மணி நேர அவகாசத்தில் மீண்டும் நேரடியாக செல்கிறீர்கள், காங்கிரஸ் அலுவலகத்துக்கே போகிறீங்க, கார்த்தி சிதம்பரம் வருகிறார், ஆதரவை தெரிவிக்கிறீர்கள், வெளியே வந்து பேட்டி கொடுக்கிறீர்கள். இந்த 48 மணி நேரத்திற்குள்ள தனக்கு கிடைக்காத இன்னொருத்தர் கிடைத்திருந்தாலும் பிரச்சனை இல்லைங்கிற மனமாற்றத்திற்கு சுதர்சன நாச்சியப்பன் ஏன் வந்தார்?
எனக்கு எந்த உணர்வும் கிடையாது. என்னை பொறுத்த மட்டும் எனக்கு வேண்டியது காங்கிரஸ் ஆட்சி வரணும், ராகுல் காந்தி பிரதம மந்திரியாக வரணும். அதை விட பெரிய ஆசை எனக்கு எதுவும் கிடையாது. அந்த நிகழ்வு நடக்குமே ஆனால் அந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய மகிழ்ச்சியோடு இருப்பேன். 2004 நான் மிகப்பெரிய அளவிற்கு வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு பெற்றிருந்தேன் அந்த பாராளுமன்ற தொகுதி தேர்தலையும். அன்றைக்கே அன்னை சோனியா காந்தி அவர்கள் பிரதம அமைச்சராக வர வேண்டும். அதற்காகத்தான் அவர்கள் சொல்லுவதற்கு முன்னாலேயே நான் இந்த தொகுதியை விட்டு கொடுத்தேன். ஆனால் அவர்களே ஆச்சரியப்பட்டார்கள். ஒவ்வொருவரும் கணவனும் மனைவியும் சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள், எனக்கு தொகுதி வேண்டும் என்று சொல்லி. நீங்கள் இந்த அளவிற்கு தொகுதியை நன்றாக வைத்திருக்கிறீர்கள், அது போக இன்றைக்கு நல்ல முறையில் பாராளுமன்றத்தில் 136 முறை பேசியிருக்கிறீர்கள், காங்கிரஸ் கட்சியினுடைய கொறடாவாக இருக்கிறீர்கள், நீங்கள் எதற்காக அதை விட்டுக் கொடுக்க வேண்டும் என்று கேட்டார்கள். நான் அன்றைக்கு சொன்னேன், இன்றைக்கு தேவை காங்கிரஸ் கட்சிக்கு சில உதவிகள் தேவை இருக்கிறதுன்னு சொன்னால் அதற்கு நான் இது ஒரு பெரிய பதவியாக நான் நினைக்கவில்லை, நீங்கள் கொடுத்தீர்கள், அதை பயன்படுத்தினேன், இது போதும் எனக்கு என்று தான் சொன்னேன். என்றைக்குமே எனக்கு காங்கிரஸ் கட்சிக்காகத்தான் நாங்கள் இருக்கிறோமே தவிர பதவிக்காக இருக்கவில்லை. அந்த 24 மணி நேரத்துக்குள்ள மாற்றம் என்பது நானாக உருவாக்கி கொண்டது. முதல்ல பல லட்சக்கணக்கான மக்களுக்கு நான் பதில் சொல்ல வேண்டும். அந்த நேரத்தில் பதில் சொல்லாமல் விட்டுவிட்டால் அவர்கள் என் மீது வருத்தப்படுவார்கள். நாங்கள் இவ்வளவு விரும்பி உங்களை கேட்டோமே, ஒரு பதிலும் சொல்லாமல் அமைதி காக்கிறீர்களே என்று நினைப்பார்கள் என்ற ஒரு உணர்ச்சியின் அடிப்படையில் தான் அன்றைக்கு சொன்னேன். அதுக்கு பின்னாலே என்னை நானே வருத்தி கொண்டேன். இது சொல்லியிருக்கக்கூடாது, இது மிக முக்கியமான தேர்தல் என்ற அடிப்படையில் சஞ்சய் தத் அவர்கள் அந்த கூட்டத்தில் கலந்து கொள்கிறார் என்ற கேள்விப்பட்டவுடன் நானாக சென்றேன். நானாக அந்த அலுவலகத்தில் போய் உட்கார்ந்தேன். அங்கிருந்த காங்கிரஸ் கட்சிக்காரர்களாம் வரவேற்றார்கள். ஊடகம் இருந்தது. எந்த விதமான பேச்சுவார்த்தைகளோ மற்றவர்கள் சொல்வது போல எதுவும் நடக்கவில்லை. நான் போய் உட்கார்ந்ததுக்கு பின்னாலே 40 நிமிடங்கள் சென்று சகோதரர் கார்த்தி அவர்கள் வந்தார்கள், சட்டமன்ற ஒரு எதிர்க்கட்சித் தலைவர் ராமசாமி அவர்கள் வந்தார்கள். அவர்களையும் வைத்துக்கொண்டு தான் நான் இதே இப்பொழுது எதை சொல்லுகிறேனோ அதைத்தான் சொன்னேன். அதனால் காங்கிரஸ் தொண்டனாகத்தான் என்னை பார்த்துக் கொள்கிறேனே தவிர இது ஒரு போட்டியாளராகவோ காங்கிரஸ் கட்சியை எந்த விதத்திலும் பாதித்து விடக்கூடாது என்று நானாக எடுத்த முடிவே தவிர யாருடைய வற்புறுத்தலுக்காக நான் அதை செய்யவில்லை.